ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கனவுக்குள் காவலிருப்பேன் அத்தியாயம் முப்பத்தி ரெண்டு. இந்த உலகம் ரொம்ப மாறிவிட்டது. முன்பெல்லாம் பெரிய நகரங்களில்தான் மக்கள் ஒருத்தரை ஒருத்தர் கண்டுகொள்ளாமல் எவன் எவனை அடித்தால் என்ன, உதைத்தால் என்ன என்று போய்விடுவார்கள். ஆனால் கிராமங்களில் யாரும் அப்படி செய்துவிட முடியாது. குடும்ப சண்டையாக இருந்தாலும் அங்காளி பங்காளி சம்மந்தி வீட்டார் சும்மா இருக்க மாட்டார்கள். ஏன், என்ன நடந்தது என்று நேரடியாக விசாரிப்பார்கள். ஏனென்றால் நாளை இதே பிரச்சனை நம்ம மகளுக்கோ மகனுக்கோ வந்துவிடக்கூடாது என்று இப்போதே சம்மந்தி வீட்டாரை கேள்வி கேட்டு மறைமுகமாக எச்சரிக்கை தெரிவிப்பார்கள். அதுவும் சண்டை வீதிக்கு வந்துவிட்டால் ஊர் பஞ்சாயத்தே கூடிவிடும். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் அதெல்லாம் இல்லை. எவன் வீட்டில் என்ன நடந்தாலும் சரி, ஒரு கேமரா ஃபோனை எடுத்துக்கொண்டு வீடியோ எடுக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். தட்டி கேட்க கேட்பது இல்லை. சமூக அக்கறை குறைந்து விட்டது. கிராமங்களில் கூட அதுதான் இன்றைய நிலை. அதுதான் மிகப்பெரிய சமுதாய சீர்கேடாக நான் நினைக்கிறேன். குடும்ப அமைப்பிலும் இந்த மாதிரி வன்முறைகள் அதிகம் நடக்கிறது. பெண்தான் பெண்ணுக்கு எதிரி குடும்பத்தில். இங்கே அப்படித்தான் நான்கு பெண்களின் கோர பிடியில் ஒரு அப்பாவி பெண் மாட்டிக்கொண்டாள். எங்கோ ஒரு மூலையில் இன்னும் மனித குணம் இருக்கு என்பது போல்தான் அந்த ஆட்டோக்காரர் நியந்தனாவை தன் ஆட்டோவில் ஏற்றிக்கொண்டு அவள் ஊருக்கு சென்றவர். அவள் வீடு தெரியாது, ஆனால் அவள் அப்பாவின் கடை தெரியும். எனவே அங்கே போய் ஆட்டோவை நிறுத்திவிட்டு அவரே போய் கடையில் இருந்த பெருமாளிடம் போய் மெல்லிய குரலில், உங்கள் பெரிய மக வீட்டில் ஏதோ பிரச்சனை, ஆட்டோவில் இருக்கு, நீங்கள் கடையை மூடிட்டு வாங்க, எனக்கு உங்கள் வீடு தெரியாது, அதுதான் இங்கே கூட்டி வந்தேன். இது இது பஸ் ஸ்டாண்டு, இங்கே அழுது மற்றவர்கள் என்ன ஏதுன்னு கேட்டு வீண் சங்கடம், வாங்க என்றார். பெரிய மகள் வீட்டில் பிரச்சனை என்ற போதே பெருமாளுக்கு உயிரே போன மாதிரி இருந்தது. சந்தனாவின் திருமணம் காதல் திருமணம். மேலும் மகள் குணத்திற்கு கணவனை கைப்பிடிக்குள் வைத்திருக்கிறாள். அவளால் பாவம் அவள் மாமியாருக்குத்தான் கஷ்டம், மற்றபடி அவளுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் பெரிய மகள் கூட்டு குடும்பத்தில் வாழ்கிறாள். மருமகனும் பெரிய அளவு மனைவியோடு ஒட்டுதலாக இருப்பதாக தெரியலை. இந்த பத்து மாதங்களில் அவர் ஒருமுறை கூட அவர்கள் வீட்டிற்கு வந்து கை நனைத்தது இல்லை. என்னதான் நாங்கள் வசதி இல்லாதவர்கள் என்றாலும் அடிப்படை மரியாதை என்று ஒன்று இருக்கே. மருமகனிடம் நேரே கேட்க முடியலை. மருமகன் என்று ஒரு துரும்பை கிள்ளி போட்டாலும் அது தெனாவட்டாகத்தான் நிற்கும். இவரோ இந்த பகுதியில் உள்ள பெரும் பணக்காரர்களில் முதன்மையானவர். அவரை எதிர்த்து நின்று எப்படி கேள்வி கேட்பது என்று பெற்றவர்கள் பெரிய மகளிடம் சொல்லி வரு சொல்லித்தான் வருத்தப்பட்டார்கள்.
அவளோ அவரோட திருமணத்தால் அவருக்கு அவர் ரொம்ப அவருடைய முதல் திருமணத்தால் அவர் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாருப்பா. அதனால் நம்மளோட அவரால் இயல்பாக பேசி பழக முடியலை. அதைவிட முக்கியமாக அவருடைய குணமே யாரிடமும் கலகலப்பாக பேசிவிட மாட்டாராம். வீட்டிலும் என் கூட மட்டும்தான் பேசுவார். அப்பா தம்பிக்கிட்ட கூட தொழில், தோட்டம், விவசாயம் பற்றித்தான் பேசுவார் என்றாள். சரி, அவளை நல்லா வைத்து கொண்டால் சரி என்று இருந்தார்கள். இப்போ அதுவும் போச்சா என்று பதறியவர் கடையை மூடிவிட்டு ஆட்டோவிற்குள் ஏறி அமர்ந்தார். நியந்தனா கண்களில் நீர் வடிய அப்படியே கண்மூடி இருக்க, எதுவாய் இருந்தாலும் ஆட்டோக்காரர் முன்னாடி கேட்க வேண்டாம் என்று இருந்தவர் வீட்டிற்கு வழி சொல்ல ஆட்டோ வீட்டு வாசலில் நிற்க டிரைவருக்கு பெருமாள் பணம் கொடுக்க வாங்க மறுத்தவர் அழுதுகிட்டு நடு நடு ரோட்டில் நின்னாங்க. அந்த வீட்டு ஐயா சின்னத்தம்பி அதிர்ந்து நின்றார்கள். இதுவரை கௌரவமாக இருந்த குடும்பம் ஏதோ பெண்கள் பிரச்சனை போல. உங்க மருமகன் உங்க மருமகன் ஊருக்கு நிறைய நல்லது பண்ற மனுஷன். எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி சண்டைகள் வர்றது சகஜம்தானே. உங்க மருமகனுக்காக நான் தான் இவங்களை கூட்டி வந்தேன். எதுவாக இருந்தாலும் பொம்பளை பிள்ளை விஷயம் யோசிச்சு செய்யுங்க. வசதியான இடம், நம்ம மாதிரி ஆட்களால் எதிர்த்து ஜெயிக்க முடியாது. யோசிச்சு செய்யுங்க. எனக்கு காசு வேண்டாம். நாளைக்கு என் பிள்ளைக்குட்டி ஏதோ ஒரு காரணத்தினால இப்படி ஏதோ ஒரு நேரம் நடு ரோட்டில் நின்னா யாரோ ஒரு மனுஷன் உதவுவான் என்றார். திக்பிரமை பிடித்த மாதிரி இருந்த மகளை தனா வா என்று அவர் தோளை பிடித்து அணைத்து வீட்டு காம்பவுண்டிற்குள் நுழைய எதிரே கணவரையும் மகளையும் பார்த்து ஓடி வந்த இந்திரா, என்னங்க என்னாச்சு என்று பதற அந்த லைன் வீட்டில் இருந்தவர்கள் எட்டி பார்க்க தாயின் குரலில் குலுக்கலில் சுய உணர்வுக்கு வந்த நியந்தனா அம்மாவை பார்த்ததும் ஓ என்று அவளை கட்டி கொன்று கதற தாயும் தகப்பனும் மட்டுமில்லை அந்த காம்பவுண்டே கலங்கித்தான் போனது. என்னாச்சுடி என்று பதறிய இந்திரா மகளை கேட்க அவள் கதறி அழுதாளே தவிர வேற எதுவுமே சொல்லவில்லை. சொல்ல அவளால் முடியலை. அவள் முகத்தில் யாரோ அடித்த தடம் இருந்தது. ஏதோ புருஷன் பொண்டாட்டி சண்டை போல, புருஷன் அடிச்சிருக்கார், தடம் தெரியுது. வீட்டுக்குள்ள கூட்டி போய் ஏதாவது குடிக்க கொடுங்க, கொஞ்சம் அவ மனசு ஆறட்டும், அப்புறம் என்ன ஏதுன்னு கேட்கலாம் என்றார்கள் பக்கத்து வீட்டார். அதுவும் சரிதான் என்று மகளை கூட்டி போய் அறைக்குள் விட்டவர் மகளுக்கு டீ போட்டார். டீ போட்டாள். டீ போட பால் வேணுமே, வீட்டுக்காரரை வாங்கிட்டு வர சொல்லலாம் என்று இந்திரா வெளியே வர அப்போதுதான் வாசலில் கார் வந்து நின்றதும் மருமகன் பின்னாடியே கூப்பிட்டுட்டு போக வந்துட்டார் போல என்று ஒரு நிம்மதியுடன் இந்திரா வெளியே வர அங்கே வந்தது கன்யாவின் அம்மா. இந்த பொம்பளை நல்ல மனுஷி இல்லையே, இப்போ எதுக்கு வந்திருக்கு, ஆனால் நல்லதா இருக்காது என்று பெருமாள் நினைத்து கொண்டு இருக்கும் போதே என்ன இந்திரா, உன் மக வீசின கையும் வெறுங்கையுமா போனபடியே போன மச்சான் திரும்பி வந்தான்னு வந்துட்டா போல, பிறந்த வீட்டுக்கே நிரந்தரமா வந்துட்டா போலையே என்று கன்யாவின் அம்மா நக்கலாக கேட்க, என்ன சொல்றீங்க நீ என்றார் பெருமாள். அப்போதும் மரியாதையாக உறவு முறை சொல்லியே, ஏனென்றால் இந்த அம்மாதான் ஒரு மாதிரி, இவங்க வீட்டுக்காரர் நல்லவர்தான். சில சமயம் இவர்கள் செய்யும் காரியத்தால் அவருக்கு தலைகுனிவு வருவது உண்டு. அதனாலேயே பெருமாள் நிதானமாக, என்னாச்சு, அங்கே என்ன நடந்தது என்று கேட்க, அது கூட தெரியாதா, உங்க மக இன்னுமா வந்து சேரல, ஒருவேளை ஏதாவது ஆ ஆறு குளத்துல குதிச்சு தற்கொலை பண்ணிக்க போயிட்டாலோ? இருந்தாலும் இருக்கும், இல்லைன்னா இதோ இங்கே இருக்கிற வீட்டுக்கு வர அவளுக்கு இம்புட்டு நேரமா என்று சொல்ல, நீங்க சொல்லுங்க அங்கே என்ன நடந்துச்சு என்று இந்திரா கேட்க, என்ன நடக்கணுமோ அதுதான் நடந்திருக்கு, தப்பு எல்லாம் உங்க மேலதான், அப்புறம் எப்படி நீங்க அவங்கள கேள்வி கேட்க முடியும்? இந்த அம்மா என்ன பிரச்சனைனே சொல்லாம கதை அளக்குது என்று முதல் வீட்டுக்கார பெண் சொல்ல, நீங்க இன்னும் என்ன நடந்துச்சுன்னே சொல்லல என்று பெருமாள் சொல்ல, ம் உங்க மக உங்க வீட்டோட திரும்பி வந்துட்டா, அவ புருஷனோட முதல் பொண்டாட்டி அவரோட பிள்ளையோட திரும்பி வந்துட்டா. அவளுக்கு பதினாலு வயசுல ஒரு பொண்ணு இருக்கு, அதுவும் அப்படியே பவானி மாதிரியே அச்ச அசலா அத்தகாரி மாதிரியே இருக்கு. அது எப்படி அவ வீட்டில் இருக்கிற நகையை எடுத்துக்கிட்டு ஓடி போய் பதினஞ்சு வருஷம் கழிச்சு திரும்ப வந்தா அவர் அப்படியேவா இருப்பாரு? இப்போ அவர் பொண்டாட்டி ஏன் மக தான், அதை எப்படி சொல்லுவீங்க? முதல்ல அவங்க ரெண்டு பேருக்கும் இன்னும் டைவோர்ஸே ஆகலை, அப்போ அவ தான் அவரோட பொண்டாட்டி. அவங்க பொண்ணு கேட்கவும் நல்ல வசதியான வீடு, எங்கே யார்கிட்டையும் சொல்லாம் சொன்னா நல்ல வசதியான வீடு, எங்கே யார்கிட்டேயும் க சொன்னால் பொ யார்கிட்டேயும் சொல்லி பொண்ணு கொடுக்கலாமா அப்படின்னு ஒரு வார்த்தையாவது கேட்டீங்களா? முதல்ல அவருக்கு டைவர்ஸ் ஆகிடுச்சான்னு கேட்டீங்களா என்ன? எதுவுமே கேட்காம அவங்க கேட்கவும் அந்த பெரிய மனுஷன் மகனுக்கு பெண் கேட்டு வரும்போது டைவர்ஸ் வாங்காமலா மகனுக்கு பெண் கேட்டு வந்தார் என்று பெருமாள் அதிர்ந்து போய் கேட்க, அவ எங்கே இருக்கானே தெரியாம அவங்க எப்படிங்க டைவர்ஸ் வாங்குவாங்க? அதனால தான் அவங்க உங்கள் மகளை கேட்டு வந்திருக்காங்க, உங்கள் ஏதாவது குறை இருக்கிற பொண்ணா பாருங்க அப்படின்னு சொல்ல என்ன காரணம்? இதுதான். எப்போ மூத்ததாரம் வந்தாலும் உங்கள் மக விட்டுட்டு போய்த்தான் ஆகணும். அதுக்கு உங்களை மாதிரி பணம் காசு இல்லாதவங்களாக இருந்தால் தானே உடனே வீட்டை விட்டு வெளியேற்ற முடியும். அதுதான் அவங்களும் எங்கக்கிட்ட கூட சொல்லாமல் கல்யாணம் பண்ண அதுதான் காரணம். இப்போ மூத்தவ மட்டும் வந்திருந்தா கூட சம்மந்தி அவளுக்கு ஏதாவது பெரும் பணம் கொடுத்து துரத்தி விட்டுருப்பாரு. ஆனால் வந்தவ அந்த வீட்டு வாரிசோடையில் வந்திருக்கிறா. உங்கள் மக வயிற்றில் இதுவரை ஒரு புழு பூச்சி வரலை. இப்போ யார் பக்கம் நியாயம் இருக்கு சொல்லுங்க? காசுக்காக சொந்தக்காரங்களுக்கு கூட தெரியாம கல்யாணம் பண்ணி வச்ச உங்க பக்கமா, அந்த வீட்டு வாரிசை சுமந்து பெத்து வளர்த்திருக்கும் அவ பக்கமா சொல்லுங்க? அதுதான் இனி உங்க மகள் அங்கே தேவை இல்லைன்னு உங்க வீட்டுக்கே திருப்பி அனுப்பிட்டாங்க. என்ன ஒன்று, பாவம் உங்க மகள் அதிர்ஷ்டம் இல்லாதவ. இல்லைனா பதினஞ்சு வருஷம் வராம இருந்தவ இப்ப வருவாளா? உங்க மகளுக்கு குடும்பமா வாழ யோகம் இல்லை. மூத்தவ உன் மகளோட நகைகளை பிடுங்கி கொண்டு அனுப்பிட்டாளாம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, சம்மந்திக்கிட்ட பேசி நாங்களே ஒரு பெரிய தொகை வாங்கி தாரோம், ஏதோ வச்சு நீங்க பொழைச்சுக்குங்க. ஆனாலும் மூத்தவ நல்லா அடிச்சுத்தான் அனுப்பியிருக்கா போல. அவளுக்கு கோபம் வர்றது நியாயம்தானே. பொண்டாட்டி என்று அவ இருக்கும்போதே அவ புருஷனோட இவ இருந்தா சும்மா விடுவாளா? சட்டப்படியும் தர்மப்படியும் அவதானே பொண்டாட்டி. அந்த கோபம் அவளுக்கு இருக்கத்தானே செய்யும். ஆனாலும் இந்த அற்ப வாழ்வுக்கு நீங்க ஆசைப்பட்டு பத்து மாசத்துல உங்க மக அப்படி என்ன வாழ்ந்துட்டா? ஆனா நீங்க போட்ட பிளான் சக்சஸ் தான். என்ன ஒன்று, உங்க மக அவர் கூட வாழ்ந்து நீங்களும் நல்லா வசதியா பெரிய பணக்காரலா மகளோட வாழலாம் வந்துடலாம்னு நினச்சிங்க. அது கூடவே இன்னும் ஒரு மகளையும் மருமகனோட தயவில் பண பணத்தில் கட்டி கொடுத்துடலாம், எங்களுக்கு இணையாக வசதி வாய்ப்பாக நீங்கள் வந்துடலாம் அப்படின்னு நினச்சிங்க. இப்போ அது புட்டுக்கிட்டு போச்சு. ஆனால் ஒன்று, கண்டிப்பாக அந்த ஆள் உங்களுக்கு பெரும் பணம் கொடுப்பான். சொந்தமாக வீடு வாசல் என்று கட்டி தருவான். ஏன் அந்த பொண்டாட்டிக்கு தெரியாமல் உங்கள் பெண்ணை வப்பாட்டியாக கூட வச்சுக்கிட்டாலும் வச்சுக்கிடுவான். ஏன்னா அவனோட வாரிசை அவ பெற்று கொடுத்துருக்கிறா. அவளுக்குத்தான் அங்கே முழு உரிமையே இருக்கு. உங்கள் பெண்ணுக்கு எந்த உரிமையும் இல்லை. ஏதோ கட்டின பாவத்துக்கு அப்பப்போ வந்து போவான், அதுக்கு கூட வாய்ப்பு இல்லை. ஏன்னா உன் மகளை சகிச்சுக்கிட்டு வாழணும் என்ற அவசியம் அவனுக்கு இப்போ இல்லை. ஏன்னா அவர் பொண்டாட்டி அப்படியே சினிமா நடிகை மாதிரி இருக்கிறா. பதினாலு வயசு பொண்ணுக்கு அம்மா மாதிரி இல்லை, அத்தனை அழகான இருபத்தஞ்சு வயசு பொண்ணு மாதிரி இருக்கா. அவளை விட்டுட்டு உங்க மகளை தேடி வர அவர் என்ன முட்டாளா? அதுவும் அவளை காதலித்து கல்யாணம் பண்ணிக்கிட்டவர். அவளை இத்தனை வருடம் மறக்க முடியாமல் தானே கல்யாணமே பண்ணிக்காம இருந்தாரு. இப்ப வந்த பிறகு விடுவாரா என்ன? கண்டிப்பா உங்களுக்கு பெரும் தகை கொடுப்பார். நீங்க ஏமாந்தீங்களா இல்லை அவங்க ஏமாத்தி ஏமாத்தினாங்களான்னு எங்களுக்கு தெரியாது. எது எப்படி என்றாலும் வந்தவரை உங்களுக்கு லாபம் என்று பணத்தை வாங்கிக்குங்க. இந்த பணத்துக்காகத்தானே உங்க மகளை கல்யாணம் ஆனவனுக்கு கல்யாணமாகி பொண்டாட்டி உயிரோடு இருக்கிறா அப்படின்னு தெரிஞ்சும் டைவர்ஸ் கூட வாங்காம கல்யாணம் பண்ணினீங்க என்று அந்த அம்மா பேச பேச அந்த காம்பவுண்டில் குடியிருக்கிறவங்களுக்கே அசந்து போனாங்க. அவங்களுக்கே இந்த அம்மா பேசின பேச்செல்லாம் உண்மைதானோ என்ற சந்தேகமே வந்துவிட்டது.